Hi friends, welcome to Prabhas Gallery. Prabhas கேலரியில் இன்றைக்கி நம்ம பொன்னியின் செல்வன் தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். சுற்றிலும் சூழ்ந்திருந்த அந்தகாரம் அவனை அடியோடு அமுக்கி மூச்சு திணற செஞ்சது. அவ்வப்போது காட்டு மரங்களுக்கிடையே ஒரு சலசலப்பு கேட்டது. ஏதோ ஒரு மர நாய் மரத்தின் மேலே ஏறுது. அங்க ஆந்தை உருமுது. இந்த பக்கம் ஒரு கோட்டான் கூவுது. நரிகள்லாம் ஊளையிட தொடங்கிருச்சு. தலைக்கு மேல ஏதோ சத்தம் கேட்டுது. அண்ணாந்து பார்த்தான். அணிலோ ஓணானோ மரக்கிளையின் மேல ஏறி தாவுச்சு. மரக்கிளைகளுடைய இடுக்கு வழியா வானத்தோட ஒரு பகுதி தெரிஞ்சுது. அவன் நட்சத்திரத்தை பார்த்து மெல்லிய குரல்ல பேச ஆரம்பிச்சிட்டான். கடவுளே, இங்க வந்தது வீண்தானா? இரவெல்லாம் இப்படியே தான் போதா? எதிர்பார்த்த ஆட்கள் இங்க வரப்போறது இல்லையா? என் காதுல விழுந்ததுதான் தவறா? நான் சரியா கவனிக்கலையா? அல்லது அந்த மச்சஹஸ்த சமிக்ஞையாளர்கள் வந்து தங்களுடைய யோசனையை மாத்திக்கிட்டாங்களா? மாத்திக்கிட்டு வேற இடத்துக்கு போயிட்டாங்களா? அங்க ஒரு சின்ன வெளிச்சம் தெரியுது. அது என்ன வெளிச்சம் தெரியுது, மறையுது, சந்தேகமே இல்லை. அதோ அந்த சுளுந்து கொளுத்தி பிடிச்சிக்கிட்டு யாரோ ஒருத்தன் வர்றான். இல்ல இல்ல, ரெண்டு பேர் வர்றாங்க. காத்திருந்தது வீண் போகல. வந்தவங்க ரெண்டு பேரும் பள்ளிப்படையை தாண்டிக்கிட்டு கொஞ்சம் அப்பால போனாங்க. அடர்ந்த காட்டுக்கு மத்தியில கொஞ்சம் இடைவெளியில ரெண்டு பேருமே நின்னுட்டாங்க. ஒருத்தன் உட்காந்துக்கிட்டான். கையில சுளுந்து வச்சிருந்தவன் சுத்தி முத்தி பாக்குறான். யாரோட வரவையோ எதிர்பார்க்கறான் அப்படிங்கறதுல சந்தேகமே இல்லை. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் இன்னும் ரெண்டு பேர் வந்தாங்க. அவங்க இதுக்கு முன்னாடி இந்த இடத்துக்கு வந்தவங்களா இருக்கணும். இல்லைன்னா இந்த அடர்ந்த காட்டுக்குள்ள இருட்டுல வழி கண்டுபிடிச்சிட்டு வர முடியுமா? முதல்ல வந்தவங்களும் பின்னாடி வந்தவங்களும் ஏதோ பேசிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா ஆழ்வார்க்கடியார் காதுல அது ஒன்னும் விழல. அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு பேர் வந்தாங்க. முன்னாடி வந்தவங்களும் கடைசியில வந்தவங்களும் ஏதோ பேசிக்கிட்டு இருந்தாங்க. கடைசியா வந்திருந்தவங்கள ஒருத்தன் கையில ஒரு பை கொண்டு வந்திருந்தான். அதை அவுத்து அதுல இருந்ததெல்லாம் அவன் கொட்டிட்டான். சுளுந்த வெளிச்சத்துல தங்க நாணயங்கள் பளபளன்னு மின்ன ஆரம்பிச்சிருச்சு. கொட்டுன மனுஷன் பைத்தியம் பிடிச்சவன் மாதிரி சிரிச்சுட்டு, நண்பர்களே, சோழ நாட்டு பொக்கிஷத்தை கொண்டே சோழ ராஜ்யத்துக்கு உல வைக்க போறோம். இது பெரிய வேடிக்கை இல்லவா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கலகலன்னு சிரிக்க ஆரம்பிச்சிட்டான். ரவிதாசரே, இரைச்சல் போடாதீங்க, கொஞ்சம் மெதுவா பேசலாம் அப்படின்னு ஒருத்தன் சொல்றான். ஆஹா, இங்க இப்படி பேசினா என்ன? நரிகளும் மர நாய்களும் கூகைகளும் கோட்டாங்களும் தான் நம்ம பேச்ச கேட்கும். நல்ல வேளையா அது யார்கிட்டையும் போய் சொல்லாது அப்படின்னு சொல்றான் ரவிதாசன். இருந்தாலும் கொஞ்சம் மெதுவா பேசுறது நல்லது இல்லையா? அதுக்கப்புறம் அவங்க மெதுவா பேச தொடங்குனாங்க. ஆழ்வார்க்கடியாருக்கு அவங்களுடைய பேச்சை கேட்காம மண்டபத்துல போய் உட்கார்ந்து இருக்கிறது வீண் அப்படின்னு தோணுச்சு. மண்டபத்துல இருந்து இறங்கி கூட்டம் நடக்கிற இடத்துக்கு பக்கத்துல போய் விட்டு கேட்டே தீரணும். அதனால ஏற்படுற அபாயத்தை சமாளிச்சுக்கலாம். அந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு ஆழ்வார்க்கடியார் மண்டபத்துல இருந்து இறங்க முயற்சிக்கும் போது மரக்கிளையில அவனுடைய உடம்பு உராய்ஞ்சதுனால சலசலப்பு சத்தம் உண்டாயிருச்சு. Okay, bye.